Hi guys, good morning. நான் உங்க டாக்டர் ஜேபி அர்பின் ஜோஸ் பேசுறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்கலாம்னா, ஸோ யூரின் டெஸ்ட். நம்ம யூரின் டெஸ்ட் எதுக்கு பண்ணுவோம், யூரின் டெஸ்ட்ல என்னெல்லாம் பாராமீட்டர் நாங்கள் செக் பண்ணலாம், அதை பற்றி பார்ப்போம் இந்த வீடியோல. ஸோ யூரின்ல வந்துட்டு மூணு டைப்பாக யூரின் டெஸ்ட் நாங்கள் பண்ணணும். ஒன்று வந்துட்டு பிசிக்கல், இன்னொன்று கெமிக்கல், இன்னொன்று வந்து அண்டர் மைக்ரோஸ்கோபிக்கல். ஸோ பிசிக்கல் பேராமீட்டர்ல பண்ணும்போது அதோட இயல் நார்மல் என்ன, அசாதாரண நிலையில என்னென்ன காணப்படும், அசாதாரண நிலையில வந்தான என்ன நோய்களோட அறிகுறியா இருக்கலாம், எப்படி அந்த ஒரு ரிசல்ட் வந்துட்டு நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம் இந்த வீடியோல. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பிசிக்கல் பேராமீட்டர் பார்த்தோம்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம நாங்கள் யூரின் எடுத்தோம்னா யூரினோட நிறம் பார்ப்போம். ஸோ வெளிர் மஞ்சள் முதல் ஆம் பேல் எல்லோ கலராக இருந்தோன்னா அது நார்மல் யூரின். அப்புறம் வந்துட்டு அடர் மஞ்சள் இல்லைன்னா ஆரஞ்சு கலர்ல இருந்தோன்னா அந்த பேஷண்ட் வந்து கல்லீரல் கல்லீரல் நோய், பித்த உப்புக்களா இருக்கலாம், இல்லைன்னா நீர் இழப்பு டீஹைட்ரேஷனா இருக்கலாம். இளம் சிவப்பு இல்லைன்னா பழுப்பு கலர் யூரின் வந்துட்டு சிறுநீர் ரத்தம், இல்லைன்னா சிறுநீர கற்கள், சிறுநீர் பாதை காயம், இந்த ரீசன்னால வந்து இந்த சிவப்பு பழுப்பா இருக்கலாம். சரி, இனி அப்புறம் நம்ம யூரின்ல வந்துட்டு தெளிவு பார்க்குது, கிளாரிட்டி. நார்மலா தெளிஞ்சிருந்தானா அந்த யூரின் வந்துட்டு எந்த பிரச்சனை இல்லை அந்த பேஷண்ட்டுக்கு. அந்த பேஷண்ட் வந்துட்டு நார்மல் பேஷண்ட். வேகமூட்டம் இருந்தானா அது வந்து சிறுநீர பாதத்துல ஏதாவது Infection இருந்தானா அந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா ஒயிட் பிளட் செல்ஸ் இருந்தானா. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆர்டர், அதாவது வாசனை. லேசான மனமற்ற இருந்தானா நார்மல் யூரின். கடுமையான துர்நாற்றம் இருந்தானா சிறுநீர் பாதையில ஒரு Infection இல்லைன்னா நீரிழிவு கீட்டன் வாசனை வந்துட்டு பயங்கர ஸ்மெல்லா இருக்கும். வால்யூம் வால்யூம் வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு யூரின் பாஸ் பண்ணலாம்னா ஆயிரத்தி இருநூறு இருந்து thousand five hundred milli litre urine வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு பாஸ் பண்ணலாம். இதுல அதிக ஆயிரத்தி ஐநூறுக்கு மேல யூரின் போயிட்டானா அந்த பேஷண்ட் வந்து டயபெட்டிக் பேஷண்ட் கன்ஃபார்ம். ஒரு நாளைக்கு thousand two hundred to thousand five ஹண்ட்ரடுக்கு கீழே, அதாவது கீழே போயிட்டானா யூரின் போயிட்டானா அதாவது அப்நார்மல் யூரின். இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்துட்டு சிறுநீரக செயலிழப்பு இருக்க சான்ஸ் அதிகமா இருக்கு. அப்புறம் ஸ்பெசிபிக் கிராவிட்டி நார்மல் வந்துட்டு ஸ்பெசிபிக் கிராவிட்டி யூரின்ல வந்துட்டு ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோ த்ரீல இருந்து one point zero three zero இருக்கும். அப்புறம் அப்நார்மல் பேஷண்ட்ஸ் வந்துட்டு மிக அதிகமா இருக்கு யூரின்ல. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்துட்டு ஸ்பெசிபிக் ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீக்கு மேலே இருந்தாங்கன்னா அது ஒரு நீரிழப்பு நோயா இருக்கு. அப்புறம் ஸ்பெசிபிக் ரேட் லோ ஆனாலும் ப்ராப்ளம் இருக்கு. இது நீரிழிவு, சிறுநீர செயலிழப்பு, அதாவது Kidney ஃபெயிலியர் பேஷண்ட்ஸ் இருக்கு. இன்னும் வேதியியல் கெமிக்கல் பேராமீட்டர் புரோட்டீன் இருந்தானா புரோட்டீன் நார்மல் பேஷண்ட்ஸ் புரோட்டீன் இருக்காது, நெகட்டிவ் இருக்கும், இல்லைன்னா ட்ரேஸா இருக்கும். அப்நார்மல் பேஷண்ட் புரோட்டீன் வந்துட்டு பாசிட்டிவா இருக்கும். சிறுநீரக நோய்கள் உள்ள பேஷண்ட்ஸ் வந்துட்டு நம்ம Kidney டிசீஸா இருக்குது, அந்த Kidney டிசீஸா இருக்கலாம். இல்லைன்னா ஹை பிபி உள்ள பேஷண்ட்ஸ், இல்லைன்னா அந்த பேஷண்ட்ஸ் பிகம் ஹை புரோட்டீன் இருந்தாலும் பிகம் இதா இருக்கலாம், அவங்களோட ஹார்ட் வந்துட்டு செயல் இழக்க இருக்கலாம். குளுக்கோ அப்புறம் குளுக்கோஸ் டெஸ்ட். நார்மல் பேஷண்ட்ஸ் வந்துட்டு குளுக்கோஸ் வந்து நெகட்டிவா இருக்கும், அப்நார்மல் அந்த பேஷண்ட்ஸ் வந்துட்டு பாசிட்டிவா இருக்கும். அவ இந்த பேஷண்ட்ஸ் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம் அவங்களை வந்துட்டு டயபெட்டிக். அப்புறம் பிஹெச்சோட அளவு ஒரு பேராமீட்டர் பார்ப்போம். பிஹெச் வந்துட்டு நார்மலா வந்து நார்மல் பேஷண்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து எயிட் பாயிண்ட் ஜீரோ வரை இருக்கும். ஸோ அது அதாவது பிஹெச் எயிட் பாயிண்ட் ஜீரோக்கு மேல இருந்தானா அதிக காரத்தை ஹை பிஹெச் இருந்தானா அது வந்து யூடிஐல வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளமா இருக்கலாம், இல்லைன்னா சிறுநீர் கற்களா இருக்கலாம். பிஹெச்சோட அதாவது லோ பிஹெச் அதாவது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்க்கு கீழே இருந்தானா அது வந்துட்டு அந்த பேஷண்ட் வந்துட்டு டயபெட்டிக்னால கீட்டோன் கீட்டோன் வந்துட்டு உருவாக்காம இல்லை அமிலத்தன்மை இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன டெஸ்ட் பண்ணா கீட்டோன். கீட்டோன் வந்து நார்மல் பேஷண்ட்ஸ் கீட்டோன் இருக்காது, அப்நார்மல் பேஷண்ட்ஸ் வந்து கீட்டோன் இருக்கு. கீட்டோன் இருந்தால் அந்த பேஷண்ட் கட்டு அதாவது அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்கா இருக்கலாம். இன்னொன்று வந்து பிலிரூபின். ஸோ நம்ம யூரின்ல பிலிரூபின் பார்க்கணும்னா நார்மல் பேஷண்ட் பிலிரூபின் இருக்காது, நெகட்டிவ் காமிக்க. அப்நார்மல் பேஷண்ட் பிலிரூபின் இருக்கு. பிலிரூபின் இருந்தானா அந்த பேஷண்ட் லிவர்ல ப்ராப்ளம், அதாவது கல்லீரல்ல இஷ்யூஸா இருக்கலாம், இல்லைன்னா ஜாண்டிஸா இருக்கலாம். அப்புறம் நைட்ரேட். நார்மல் பேஷண்ட்ஸ் நைட்ரேட் இருக்காது, அப்நார்மல் பேஷண்ட்ஸ் வந்துட்டு நைட்ரேட் வந்துட்டு பாசிட்டிவ் காமிக்கும். ஸோ இந்த நைட்ரேட் இருந்தான அந்த பேஷண்ட்ஸ் என்னன்னா சிறுநீரக பாதை தொற்று இல்லைன்னா பாக்டீரியா இருப்பதை நமக்கு அந்த பேஷண்ட் கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்புறம் அடுத்த டெஸ்ட் என்னன்னா ரத்தம் யூரின்ல வந்துட்டு ரத்தம் இல்லாம இருந்தானா அது நெகட்டிவ், இருந்தானா பாசிட்டிவ். அதாவது சிறுநீரக கற்கள், சிறுநீரக பாதை தொற்று, காயம், இந்த மாதிரி உள்ள பேஷண்ட்ஸ் வந்துட்டு பிளட் வந்துட்டு கண்டிப்பா இருக்கும். ஸோ யூரின் வந்துட்டு நம்ம அண்டர் மைக்ரோஸ்கோப்ல என்னெல்லாம் டெஸ்ட் நம்ம பார்க்கணும்னா மூணு டெஸ்ட் பார்க்கும். ஒன்று வந்துட்டு எபித்திலியல் செல்ஸு, ஆர்பிசி, அப்புறம் blood bacteria. So epithelial cells இங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஒயிட் பிளட் செல்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா normal patients white blood cells எப்படி இருக்குன்னா zero zero to five point high power field வரை இருக்கும். அசாம் அதிகரித்தான அந்த அந்த சிறுநீர் பாதையில தொற்றா இருக்கும், இல்லாட்டி வீக்கம் ஒரு இன்ஃபிளமேஷனா இருக்கலாம். இனி அப்புறம் சிவப்பணுக்கள் நார்மல் வந்துட்டு zero to five point zero high power power resolution இருக்கலாம். அப்நார்மல் அது வந்து என்னன்னா சிறுநீரக கற்களா இருக்கலாம், இல்லைன்னா கிட்னில குளோமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து கம்மியா இருக்கலாம், இல்ல சிறுநீரக கட்டியா இருக்கலாம். நார்மல் யூரின்ல அடுத்த டெஸ்ட் வந்துட்டு பாக்டீரியா அண்டர் மைக்ரோஸ்கோப்ல நம்ம பார்க்குது. பாக்டீரியா வந்துட்டு நார்மல் வந்துட்டு யூரினுக்கு வந்துட்டு பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இருக்காது. அப்நார்மல் பேஷண்ட் இருந்தாலும் அது சிறுநீர் பார்த்தா யூடிஐ பேஷண்ட்ஸா இருக்கலாம். அப்புறம் கிறிஸ்டல்ஸ் இருந்தானா சாதாரண வந்து கிறிஸ்டல்ஸ் சாதாரண இருந்தா கிறிஸ்டல்ஸ் இருக்கு. கிறிஸ்டல் இருந்தா சிறுநீரக கற்கள் கிட்னி ஸ்டோன்ஸ் வந்துட்டு தெரியும், கிறிஸ்டல்ஸ் தானே. ஸோ மேலே குறிப்பிட்ட அந்த பிசிக்கல், கெமிக்கல், அண்டர் மைக்ரோஸ்கோப் இந்த மூணு இதுவுமே நம்ம ஒரு நோயாளிக்கு வந்துட்டு நம்ம யூரின்ல டெஸ்ட் அனலைசிஸ் பண்ணுவோம். இந்த நோயோட தன்மை, இந்த அசாதாரண நிலைமை, சாதாரண நிலைமை பார்த்து டாக்டர் அந்த பேஷண்ட்ஸுக்கு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க உங்களுக்கு ஏதாவது டிஃபிகல்ட் இருந்தால் இந்த வீடியோ பார்த்து ஏதாவது உங்களோட யூரின்ல பிசிக்கல் பேராமீட்டர் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பா டெஸ்ட் பண்ணுங்க. டெஸ்ட் பண்ணிட்டு டாக்டரை பார்த்து அதோட மெடிசனுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks lot, thank you, thanks lot, thank you watch for my video, thank you.